Sai Ganesh brother hi, welcome. மாலை வணக்கம். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. தினகரன் பிரதர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்புலாம் எப்படி இருக்கு? லைக் பண்ணிக்கோங்க. நான் தான் ஃபர்ஸ்ட்டு. ஆமாம் பிரதர், இன்னைக்கு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு. நேற்று வந்தீங்களா ஞாபகம் இருக்கு. யார் யாருக்கு எதுவென்று எழுத்தொன்று இருக்கு. லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் போட்டுக்கோங்க. டபுள் டச் பண்ணி. கண்மணி பாப்பா வந்து அம்மா வீட்டில் இருக்கா. கண்மணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் வரேன்னு நினைக்கிறேன். கண்மணி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைக் போடலை, லைக் போடாமல் இருக்கீங்க பாருங்க. லைக் போடுங்க. ஒரு லைக் தான் இருக்கு. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? கணேஷ் பிரதர் சாப்பிட்டீங்களா? உங்களை பற்றி சொல்லுங்க. நேற்று உங்களை பற்றி கேட்கவே இல்லை. ஆமாம் ஆமாம், இப்போ இல்லை. காலையிலேருந்து மழை இல்லை. நைட்டில் நல்ல மழை, சரியான மழை பெஞ்சிச்சு நைட்டு. இப்போ மழை இல்லை. ஆனால் மழை பெய்கிற மாதிரி அப்படியே இருக்கு. மழை இல்லை. சேவியர் பிரதர் வாங்க. இரண்டாவது லைக் போட்டு விட்டேன். அந்தோணி சேவியர் திருச்செந்தூர் வாங்க வாங்க. யார் லைக் போடாமல் இருக்கீங்க? ரெண்டு லைக் தான் இருக்கு. சாப்பிட்டீங்களா? ஆமாம் சிசி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ்லாம் எப்படி போகுது? <laughs> நான் நல்லா இருக்கேன். லைவா நானே சரியாக வரதில்லை. இப்போ தான் இனிமேட்டு க எப்பயுமே போல் ஈவினிங் டைம் கரெக்டாக வரலான்னு யோசிச்சிருக்கேன். சைடில் யாரோ ஹார்ட் போடுறீங்க மக்களே. ஹார்ட்லாம் வேண்டாம், லைக் போடுங்க.
நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா எல்லாருக்கும்? யார் யாருக்கு எதுவென்று எழுத்தொன்று இருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா பிரதர், சிஸ்டர்? நீ தான் ஹார்ட் போட்டியா? சூப்பர் கண்மணி. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா கண்மணி? அரக்கோணத்தில் இப்போ நல்ல மழை பெய்தா? பார்த்து பார்த்து சேஃபாக இருங்க பிரதர். இங்கே செமையான இடி இடிச்சுது. கொஞ்ச நேரம் முன்னாடி நல்லா இடி இடிச்சுது. ஆனால் மழை வர மாதிரி இல்லை, வானம் தெளிஞ்சுதான் இருக்கு. சரியான இடி. ஒரு டூ டேஸ் முன்னாடி மழை பெஞ்சிச்சுல, அப்போ எங்கள் நியர்பை ஏரியாலாம் வந்து இடியே விழுந்துருச்சு. சாப்பிட்டீங்களா? நொடி வந்துச்சா சிசி? நொடியா? அப்படின்னா நொடினா என்னது? நான் லைவை கட் பண்ணிட்டு வரட்டுமா? நோட்டிஃபிகேஷனே போகல போல. ஆஹா. ஒரு நிமிஷம் கண்மணி, வந்துருவேன் உடனே இரு. தினகரன்.